வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva Cinema. இன்னைக்கு ஜீவா சினிமாவில் நம்ம ஏற்கனவே பல முறை ஜீவா சினிமாவில் பேசிய விஷயங்கள் தான். தமிழ் சினிமாவில் போதைப்பொருள் கலாச்சாரம், வன்முறை, இரட்டை அர்த்தம், ஆபாசம் இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டாகவும் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம்னு பார்க்கின்ற பார்வையாளர்களிடம் இந்த கருத்தை திணிக்கின்ற விதமாக படங்கள், காட்சிகள், வசனங்கள், பாடல்கள் இருக்குன்னு. இன்னும் சொல்லப்போனால் பேன் இண்டியா கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் இந்த Lokesh கனகராஜ், நெல்சன் போன்றவர்கள் பெரிய பெரிய நடிகர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், இளைய தளபதி விஜய்னு பெரிய பெரிய நடிகர்கள் வச்சு படம் எடுக்கிறாங்க. அதனால் பெரிய அளவுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்க முழுக்க முழுக்க வன்முறை, ரத்தம் தெறிக்கிறது, இந்த மாதிரி காட்சிகளாக எடுக்கிறாங்க. நான் பல முறை என்னுடைய வேதனையை சொல்லியிருந்தேன். தமிழ் சினிமாங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது அரசியல் தளத்தில், சமூக தளத்தில், பண்பாட்டு தளத்தில். ஆனால் அது மூன்று தளத்திலும் ரொம்ப கேவலத்தையும் வன்முறையையும் வெறுப்பையும் விதைக்கின்ற விதமாக வருதே, ரொம்ப ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம் குழந்தைகளை பாதிக்குமேனா நான் பலமுறை பதறி வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ஜீவா சினிமாவின் பதட்டத்தை, சமூக அக்கறையை வெளிப்படுத்தும் விதமாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் ராஜமுருகன் என்பவர் ஒரு வழக்கு தொடுத்திருக்கார். அதில் வந்து Lokesh கனகராஜ் வந்து ஒரு மனநோயாளி, அவர் கொஞ்சம் செக் பண்ணுங்க, எனக்கு டவுட்டாக இருக்குது, அவர் கொஞ்சம் சைக்காலஜிக்கலாக அது டிசார்டர் இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸே போட்டிருக்கார். இப்படியே போட்டிருக்காரு, அவருக்கு ஏதோ மன ரீதியாக பிரச்சனை. ஏன்னா ஒரு நல்ல மனநிலையில் உள்ளவன் இப்படி படத்தை எடுக்க முடியாது. ஒரு ஒரு படைப்பாளியினுடைய மனநிலை, மனசு, புத்தி, சிந்தனை, செயல்பாடு தாங்க திரைப்படத்தில் வெளியே வரும். அவன் வந்து பெண்களை எப்படி பார்க்குறான், அந்த படைப்பாளி வந்து ஒரு குழந்தையை இப்போ எப்படி அணுகிறான், ஒரு படைப்பாளி இளைஞர் சமூகத்தை பற்றி என்ன அக்கறை வச்சிருக்கிறான், இதுதான் தான் அவனுடைய திரைப்படத்தில் வெளிப்படும். அதான் Lokesh சொல்கிறாரு, எனக்கு சமூக நீதி, சமூக அக்கறை இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது, கமர்ஷியலாக எது விற்குமோ எது ஜெயிக்குமோ அதை மட்டும் பிரம்மாண்டம் பேன் இண்டியா நாங்கள் எடுத்து போட்டுட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு அவர் ஓப்பனாக சொன்னார் பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு பேசுகிறாருன்னா ஒரு திரைப்படம்ங்கிறது அவ்வளவு எளிதில் நாம் கடந்து போகின்ற விஷயம் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இதை எப்படி அணுகணும், எப்படி புரிஞ்சுக்கணும் நம் பல முறை நான் பேசியிருக்கேன். அந்த விதத்தில் ராஜமுருகன் என்பவர் வழக்கு தொடுத்திருக்கிறார், Lokesh கனகராஜா ஒரு மாதிரி டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா படம் முழுவதும் போதைப் பொருட்களை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இப்போ வியாசர்பாடியில் பார்க்குறவனாக இருக்கட்டும், காரியாபட்டியில் பார்க்குறவனாக இருக்கட்டும், ஏன்னா அவன் சார்ந்த சூழலில் இவ்வளோ புது புது பேர்களில் விதவிதமான போதைப் பொருட்களை யாரும் பயன்படுத்துவது கிடையாது. சிகரெட்டு போயலை, அந்த வட இந்திய தொழிலாளர்கள் அதிகம் இருக்கிற பகுதியில் அந்த அந்த பார்க் ஒன்று வைக்கிறது, அதன் மூலமாக அந்த ஹார்ன்ஸ் வைக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்கே ஒழிய அது கூட வந்து ஒரு பெரிய இவங்க சொல்லுகின்ற அளவுக்கு மாஃபியா கும்பலோடு தொடர்புடைய போதைப் பொருள் கிடையாது அந்த இதெல்லாம். அது இந்த சாதாரண மக்கள் ரொம்ப குறைவான ரேட்டுக்கு வாங்கி உடம்பையும் புற்றுநோய் வாங்கிக்கிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் படிக்கின்ற மாணவர்கள் பார்க்குறான், அப்படி அந்த விக்ரம் படத்தில் ட்ரெஸ்ஸே இல்லாமல் அப்படி விஜய் சேதுபதி இப்படி நடந்து வராரு, ஒரு ஒரு பொருள் அப்படி வச்ச உடனே போலீஸ் எல்லாரையும் அடித்து கொலை பண்ணிவிட்டு அவர் பாட்டுக்கு வந்துடுறாரு. அது வரையும் அமைதியாக இருக்கார். ஏதோ ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தி இப்படி பண்ண உடனே அவர் ஒரு மென்டல் மாதிரி ஆகி கிறுக்கை மாதிரி அவர் அடித்து போட்டு சட்டையே இல்லாமல் ரோட்டில் நடந்து போகிறார். இதை பார்த்து தேட்டரில் கை தட்டுறான். ஏன்னா விஜய் சேதுபதி ஒரு கஞ்ச நல்லா கஞ்சா அடிக்கிறாரா அப்படின்னு ஒரு விசில் கிடைக்குது. அப்போ இது எல்லாமே அந்த நேரத்தில் படத்தில் விசில் அடிக்க நல்லா ஹிட் ஆகுது, படம் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு டெம்பை தருது. ஆனால் ஒரு சமூக அக்கறையில் பார்த்தா இது ரொம்ப ஒரு மோசமான விளைவுகளை தரும்.
கஞ்சா அடிக்கிறது ஒரு ஸ்டைல்ரா, சிகரெட் குடிக்கிறது ஒரு ஸ்டைலுன்னு சொன்னதையே விமர்சனம் பண்ணாங்க. இத்தனை வருஷமாக சிகரெட் குடிக்க வச்சிட்டிங்களே. அதற்கு முன்னாடியே சிகரெட் குடித்தாலும் எல்லா நடிகர்களும் ஆட்களும் சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருந்தாலும் அதை திருப்பி திருப்பி சினிமாவில் காமிச்சு இதை ஒரு ஹீரோயிசம் ஆக்கிட்டீங்களே அப்படிங்கிற விமர்சனம் இருந்தது. சிவாஜி கணேசன் ஸ்டைலாக சிகரெட் குடிப்பார், ரஜினிகாந்த் ஸ்டைலாக சிகரெட் குடிப்பார், இதை பார்த்து நம்ம இளைஞர்கள் கெட்டு போயிட்டாங்கங்கிற விமர்சனம் இருக்குது. இப்போ இந்த நிலையில் அவனுக்கு தெரியாத போதைப் பொருட்களை, அதாவது அந்த போதைப் பொருட்கள் பேரை பயன்படுத்துவதை புது புது பேரை சொல்கிறது, அதை ஒரு ஸ்டைலாக பண்ணுறது, அதை ஹீரோ வந்து ஸ்டைலாக போதைப் பொருள் விற்கிறது, சிகரெட் எடுத்து வாயில் வைக்கிறது, போதைப் பொருட்களுக்காக போராடுற மாதிரி இந்த லியோ மாதிரி படங்கள். இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளை சுற்றி இவ்வளோ பெரிய போதைப் பொருள் மாஃபியா இருக்கா நமக்கே சந்தேகமாக இருக்கும். ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படத்தில் அவன் வந்து மக்கள் பிரச்சனையிலேருந்து திசை திருப்புவதற்காக இந்த மாதிரி ஒரு இல்லூஷன் வேர்ல்டு, ஒரு போதைப் பொருள், வன்முறை அப்படின்னு இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை பண்ணி அதை கற்பனை பண்ணல ஒரு கொடூர வில்லனை காமிச்சு கொடூர வில்லனை கொலை செய்கிற ஒரு கொடூர கதாநாயகனை உருவாக்கி எதோ பரவுகின்ற இங்கிலீஷ் படங்களை அப்படியே பார்த்து எடுக்கிறேன்னு சம்மந்தமே இல்லாமல் தமிழ் சூழலுக்கு தொடர்பே இல்லாத ஒரு உலகத்தை அவங்க காமிக்கிறாங்க. அது நல்ல விதமாக கற்பனையாக இருந்தால் கூட நல்ல விதமாக இருந்தால் பரவாயில்ல, முழுக்க வன்முறை, ரத்தம், போதைப் பொருள். அப்போ இவங்க இவங்களுடைய படங்களை தொடர்ந்து பார்க்கும்போதெல்லாம் ஏப்பா நம்மளை சுற்றி கஞ்சா குடிக்கலாம் இருக்காங்க போலேயப்பா, கஞ்சா குடிக்கணும்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க தெரியுமா, நம்மளை சுற்றி கஞ்சா குடிக்கியா இருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம் வருது இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது. குழந்தைகளுக்கெல்லாம் போதைங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம் போல, தப்பான விஷயங்கிறது வேறங்க. ஒரு விஷயம் வந்து இது இது இயல்பு தானே, சிகரெட் குடிக்கிறது அவ்வளோ பெரிய குற்றமா, கஞ்சா அடிக்கிறது அவ்வளோ பெரிய குற்றமா, போதை? ஏன்னா சினிமாவில் அதை பார்த்து பார்த்து பழகிறதுனால இது ஒரு தப்பான விஷயம், தப்பான வார்த்தைங்கிறது அவனுக்கு தெரியறதில்ல. அதை இயல்பான விஷயமா இன்றைய ஹீரோக்கள் Lokesh கனகராஜ் போன்றவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள்ங்கிறது தான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ பாலா படத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த நான் கடவுளுங்கிற படத்தில் ஹீரோ வந்து வெறும் கோவணம் மட்டும் கட்டிக்கிட்டு அம்மா கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டையும் எங்கே டோப்பு கிடைக்கும் கஞ்சா கிடைக்கும்னு கேட்டு அலைவாப்பில். அந்த சீனை தேட்டரில் கை தட்டுறான், விசில் அடிக்கிறான். ஏன்னா ஒரு வித்தியாசமான காட்சியை பாலா வைக்கிறாரு அப்படின்னு. ஹீரோக்கள் கஞ்சா ஒழிப்புக்கு எதிராக போராடுவானுங்க, போதைக்கு எதிராக போராடுவானுங்க. இதில் இருந்தாலும் வந்து அரை நிர்வாணமாக சாமியார் மாதிரி, அதுவும் வட இந்திய சாமியார் வேறையா கஞ்சா கியா இப்போ டோப்பு இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறது இருக்குல்ல. அப்போ வந்து கஞ்சா அப்படிங்கிறத ஒரு இயல்பான பொருளாக ஆக்குறாருன்னு பாலா மீது விமர்சனம் வந்தது. அப்புறம் கஞ்சா கருப்புன்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாங்க. அப்பயும் கேஸ் ஒரு வழக்கறிஞர்கள் சில பேர் சொன்னாங்க, கஞ்சாங்கிறது தடை செய்யப்பட்ட பொருள், அந்த பேரில் ஒருத்தனுடைய டைட்டிலை பெருமையாக அப்படிங்க போற முடியும்? கஞ்சா கருப்பு அப்படின்னா இது என்ன அர்த்தம்? என்ன கேட்டால் அந்த படத்தில் ஒரு பேர் கஞ்சா கருப்பு, அப்படி கூட அந்த அந்த மாதிரி தப்பான பேரை வந்து பதிய வைக்காதீங்கலாம் பேசினாங்க. அப்போ இப்போ Lokesh கனகராஜ்லாம் பாலாவெல்லாம் மிஞ்சிட்டார். அவருடைய படங்கள்லாம் இன்டர்நேஷ்னல் மாஃபியா போதை தான். அதுக்கு சேலம், திருவண்ணாமலை, சென்னையிலேருந்துலாம் அசால்ட்டாக ஆட்கள் சப்ளை பண்ணுறாங்கிற மாதிரி தானே கதைகள் வருது. ஸோ படம் முழுவதும் கஞ்சா குடிக்கையாக காமிக்கிறார்னா Lokesh கனகராஜ் மனநோயாளியா?
அவர் முதலில் யார்? ஒரு அவருக்கு நல்ல மனநலம் இருக்கா? தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்தை எப்பவும் போதை தாக்கிக்கிட்டு இருக்கு, போதைப் பொருளாலே சூழ்ந்திருக்குங்கிற மாதிரியே தொடர்ச்சியாக படம் எடுக்கிறாரு. கமலஹாசன், ரஜினிகாந்த் போன்ற பெரிய பெரிய நடிகர்களை வச்சு வேறு எடுக்கிறாருங்கிறப்ப சமூகத்தை தாக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. பத்து வயது குழந்தை அதை பார்த்து ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம்ங்கிற அந்த அந்த போதைக்குள் விழக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த ராஜமுருகன் என்பவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அதனால் சினிமாவில் வருகின்ற கெட்ட விஷயங்கள் சினிமா தானேன்னு சொல்லி நம்ம தவிர்த்து விட்டு போக முடியாது. அது சமூகத்தை பாதிக்கக்கூடியது. விருமாண்டி திரைப்படம் வந்தபோது இது பிரான்மலை கலர் சமுதாயத்தை ஒரு ஒரு கொடூரமாக காமிச்சிருக்கு, அந்த சமுதாயத்தை ஒரு முட்டாளுகளாக காமிச்சிருக்கிறாங்க, நாயக்கர் சமுதாயத்தை ஒரு நல்லவர்களாக காண்பித்து பிரமலை கலர் சமுதாயத்தை இப்படி காண்பித்திருக்கிறார்களேன்னு சொல்லி அந்த பிரமலை கலர் சமூகத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வழக்கு தொடுத்தார். அந்த படம் வந்தப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுலையோ ரெண்டாயிரத்தி மூணுலையோ என்ன தீர்ப்பு வந்துச்சுன்னு தெரியல. அதாவது இதெல்லாம் பாதிக்காதுன்னு நினைக்காதீங்க. சமூகத்தில் ஒரு சமூகத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்திகளை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி இப்படி பதிவு செய்கிறது, சமூகமே ஒரு போதையில் இருக்கிற மாதிரி காண்பிப்பது, கெட்ட வார்த்தை பேசுவதை இயல்பாக காண்பிப்பது, இதெல்லாம் சொசைட்டியில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி தான் இது வரையும் சினிமாக்காரங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் கெட்ட வார்த்தை யாரும் பேசுறது இல்லையா, அதனால் நாங்கள் சினிமாலையும் பேசுவோம். இப்போ என்னன்னா Lokesh கனகராஜ்லாம் சொசைட்டியில் இல்லாத விஷயத்தை கூட போதைப் பொருள் கஞ்சான்னு சொசைட்டியில் இந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் இவங்க காண்பிப்பது மூலமாக இதையெல்லாம் இயல்பாக்கிடுவாங்களோ, நார்மலைஸ் ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அச்சத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. Lokesh கனகராஜ் மட்டுமல்ல, இந்த வன்முறையையும் போதையையும் ஒரு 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 பெரிய ஒரு நார்மலைஸான விஷயங்கிற மாதிரி உருவாக்க முயல்கின்ற திரைப்பட இயக்குநர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், பெரிய உச்சபட்ச நடிகர்கள் எல்லோரும் தயவு செய்து மனம் திருந்துங்க. தப்பான படங்களை எடுத்திருக்கோங்கிற மனம் மருந்துங்க. பணம் எப்படி வேணாலும் வரும், ஆனால் ஒரு சமூகத்தையே இளைய தலைமுறையே கெடுத்துறாதீங்க. ஏன்னா இளைஞர்களுக்கு வாழ்க்கை போச்சுன்னா முப்பது வயசு வரையும் அவன் அப்படி தப்பான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டானா அடுத்து திருப்பி மீண்டு வருவதற்கு அவனுக்கு வழி கிடையாது. அதனால் நீங்கள் நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி ஆக்கணுங்கிறதுக்காண்டி அவனை தெருக்கோடியில் நிறுத்திடாதீங்க தமிழனை அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்க வேண்டிய தேவை சமூக அக்கறை உள்ள நம்மை போன்ற ஜீவா சினிமா போன்ற ஊடகத்துக்கு இருக்குங்கிறதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற ஜீவா சினிமாவில் பல்வேறு சினிமா செய்திகள், செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியல், பல்வேறு பரிணாமங்களில் நடிகர்களுக்கினுடைய பார்வை, சினிமாக்களை எப்படி அணுக வேண்டும் என்பது குறித்த பல்வேறு கலந்துரையாடல்கள், உரையாடல்கள், அழுத்தமான உரை வீச்சுகள்னு தொடர்ச்சியாக உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.